வணக்கம் மலேசியாவின் மாணவர் முழக்கம் மாபெரும் இறுதி சுற்றுக்கு பேரா, ஜொகூர், பஹாங்கை சேர்ந்த நான்கு மாணவர்கள் தேர்வு. பங்சார் அடுக்ககத்தில் கஞ்சா செடி வளர்த்த தம்பதியர் கைது. குற்றத்தை ஒப்புக்கொண்ட ஜிஐஎஸ்பி ஹோல்டிங்ஸ் தலைமை நிர்வாக அதிகாரி சட்டவிரோத அமைப்பில் உறுப்பினர் என்பது உண்மைதான். நாற்பத்தி எட்டு மணி நேரம் இடைவிடாது கேக் செய்து கின்னஸ் உலக சாதனை படைத்த பூச்சோங்கை சேர்ந்த உதயலேகா ரத்னவேலு. வணக்கம் மலேசியா ஏற்பாட்டில் பதிமூன்றாவது ஆண்டாக மலர்ந்துள்ள இவ்வாண்டு மாணவர் முழக்கம் தமிழ் பள்ளி மாணவர்களுக்கான பேச்சுப் போட்டி அதன் மாபெரும் இறுதி சுற்றை நெருங்கியுள்ளது. அடிப்படையில் தேர்வு சுற்றுக்கு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் தங்களின் காணொலிகளை அனுப்பியிருந்த நிலையில் அவர்களில் இருந்து ஐம்பது மாணவர்கள் காலிறுதி சுற்றில் பங்கேற்றிருந்தனர்.
இது வணக்கம் மலேசியா பதிமூன்றாவது ஆண்டாக பெருமையுடன் வழங்கும் மாணவர் முழக்கம் தமிழ் பள்ளி மாணவர்களுக்கான பேச்சு போட்டி ஈராயிரத்து இருபத்தி ஐந்து.
அவர்களில் இருந்து நேற்று இருபது பேர் பங்கேற்ற அரையிறுதி சுற்றில் கடும் போட்டிக்கு பிறகு நால்வர் இறுதி சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். புத்தி கூர்மையுடன் கூடிய தமிழ் பள்ளி மாணவர்களின் நாவன்மையில் சோதிக்கும் இப்போட்டியின் அரையிறுதி சுற்று முடிவுகளின்படி மாபெரும் இறுதி சுற்று ஜொகூர், பேரா மற்றும் பஹாங் மாநிலங்களைச் சேர்ந்த மாணவர்களிடையே இடம்பெறவுள்ளது. ஜொகூர் ரினி தமிழ் பள்ளி மாணவன் தஷ்வின் ஸ்ரீ கவியரசு, ஜொகூர் மோண்ட் ஓஸ்தின் தமிழ் பள்ளியைச் சேர்ந்த ஸ்ரீ சுபகீர்த்தி சுந்தரேசன், பேரா மகிழம்பு தமிழ் பள்ளியின் புனிதமலர் ராஜசேகர், பஹாங் பண்டார் இந்திரா மக்கோத்தா தமிழ் பள்ளியின் பவதாரிணி மதுரிமுத்து ஆகியோரே அவர்களாவர். இவர்கள் அனைவருக்கும் வயது பன்னிரண்டு.
நிதிக்கல்வி என்பது பணத்தை சரியாக நிர்வகிக்கும் திறனை குறிக்கின்றது. இன்று நாம் நமது பிள்ளைகளுக்கு அவர்கள் சம்பாதிக்கும் பணத்தை எப்படி கையாள வேண்டும் என்று கற்பிக்கின்றோமா? உம் ஏட்டுச் சுரக்காய் கர்ரிக்கு உதவாது என்பார்கள். அதுபோல வாழ்க்கைக்கு தேவையான நிதியியல் அறிவை பெறாமல் ஏட்டுக் கல்வியை மட்டும் பெறுவது முழுமையானதாகாது. எனவே மாணவர்களுக்கு நிதி கல்வியை தான் கட்டாய பாடமாக்க வேண்டும் என்பதே என்னுடைய உறுதியான நிலைப்பாடாகும்.
மரங்கள் சாயும். அப்புறம் அந்த மரங்களை வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலும் வந்துட்டு கிளைகளை நறுக்க வேண்டும். அப்ப இது தேவையில்லாத செலவுகள் தானே. அதனால கட்டாயம் அப்படின்னு சொல்வதை காட்டிலும் நம்ம அதற்கான வேறு முயற்சிகளை எடுக்கலாம். ஏன் சாலையோரத்துல நடணும்?
வரை தொடும் வானம் அழகு, உங்கள் கேள்வி அதைவிட அழகையா. பசுமை நிலங்களில் நாம் மரங்களை நடுவது நல்லது தான், ஆனால் அது போதாது. நாம் தினமும் பசுமை இடங்களுக்கு செல்ல முடியுமா? முடியாது. ஆனால் நாம் அனைவரும் தினமும் சாலையோரங்களில் பயணம் செய்கின்றோம். அங்கு மரங்கள் இருந்தால் வெயிலில் பயணிக்கும் மக்கள் நிழலை பெறுவர், காற்று சுத்தமாகும், சாலையின் வெப்பநிலை குறையும், மழை பெய்யும் வாய்ப்பும் அதிகரிக்கும். இது புவி வெப்பமயமாதலை, அதாவது ஆங்கிலத்தில் குளோபல் வார்மிங்கை தடுக்கவும் உதவுகின்றன. ஆதலால் பாதுகாப்பாக சாலையோர மரநடுகை அவசியம் மற்றும் பயனுள்ளதாகும்.
போல நெடுஞ்சாலைகள்ல இரு மருங்கிலும் மரங்கள் நடுவு நடுவதற்கான காரணம் காற்றினுடைய வேகத்தை தடுப்பதற்கு. அப்பதான் வண்டிகள் பாதுகாப்பாக போய் வர வேண்டும். அப்ப இந்த தேவைகள் இருக்கு இல்லையா, இது வந்துட்டு பாதுகாப்பையும் உறுதி செய்யும், குளிர்ச்சியையும் ஏற்படுத்தும். அதை கட்டாயமாக்குவதில் என்ன தவறு?
கேள்விக்கு நன்றி ஐயா. பிள்ளையும் கிள்ளிட்டு தொட்டியும் ஆற்றும். நல்லா செழிப்பா இருந்த காடுகளையும் மேடுகளையும் அழித்து விட்டு சாலைகளை உருவாக்கி பின் மீண்டும் மரங்களை நட வேண்டும் என்கிறீர்கள். இது எவ்வகையான நியாயமாகும்? வாகனத்தின் உள்ளே பயணிக்கும் நாம் வெளியே சாலை ஓரத்தில் நடப்பட்டிருக்கும் மரங்களில் உயிர்வழி எதற்கையா? நாம் சாலையில் நடந்து செல்லவில்லையே. குளிர்ச்சிக்காக நாம் சாலையில் நடந்து செல்லவில்லை. வாகனத்தின் உள்ளே குழு குழு குளிரூட்டியில் தான் நாம் பயணம் செல்கிறோம்.
சற்று முன் என் எதிர்த்தரப்பினர் கூறிய கூறிய கூற்று எனக்கு மிகவும் நகைச்சுவையாகத்தான் இருந்தது. காரணம், பள்ளிக்கூடம் என்றாலே மாணவர்களுக்கு கல்வி கற்பதற்காகத்தான் இருக்கிறது தோழரே. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கூறினீர்கள் ஆசிரியரின் கைகள் கட்டப்பட்டு விட்டது, அதனால் தான் மாணவர்களின் கட்டொழுங்கை சரியாக கவனிக்க முடியவில்லை என்று. ஆம், அது உண்மை. ஆசிரியரின் கைகள் கட்டப்பட்டு விட்டது. அதற்கு உதாரணமாக பூலா பினாங்கில் நடந்து கொண்டிருக்கும் ஒரு வழக்கையே நாம் எடுத்துக்கொள்ளலாமே. ஆசிரியர் மாணவரை திருத்துவதாக கூறி இப்போ மாணவரை அடித்து விட்டார் என்று நீதிமன்றத்தின் வாசப்படியை ஏறி இறங்கிதான் கொண்டிருக்கிறார். அவர்கள் நோக்கம் என்னமோ மாணவனை திருத்துவதுதான். ஆனால் சட்டத்தின் கீழ் அவர்கள் குற்றவாளியாகவே கருதப்படுகின்றனர். ஆக ஒரு மாணவனை திருத்துவதும் கண்டிப்பதற்கும் முழு அதிகாரத்தை பெற்றிருப்பது அஹ் பெற்றிருப்பது பெற்றோர்கள் தான் தோழரே.
இதனிடையே புள்ளிகளின் அடிப்படையில் இறுதி சுற்றுக்கான வாய்ப்பை நழுவ விட்டாலும் தங்களின் சிறந்த வாதத்திறனை வெளிப்படுத்தி நடுவர்களை அசத்திய பேரா பாத்தாகிராபேட் தமிழ் பள்ளியைச் சேர்ந்த பதினொன்று வயது ஜெயஜொனாத்தன் மகேஷ், பேரா ஈஹோட் தமிழ் பள்ளியைச் சேர்ந்த பன்னிரண்டு வயது சுபநாகஸ்ரீ நாகராஜன், ஜொகூர் கூலாய்புசார் தமிழ் பள்ளியைச் சேர்ந்த பத்து வயது ராகவர்ஷினி குருநாதன், ஜொகூர் பாசிர்குடாங் தமிழ் பள்ளியைச் சேர்ந்த பத்து வயது சுஜிஷா ஸ்ரீதரன் மற்றும் சிலாங்கூர் பத்துமலை தமிழ் பள்ளியைச் சேர்ந்த பன்னிரண்டு வயது குமரகிருஷ் மணிகண்டன் ஆகிய ஐந்து மாணவர்கள் நட்சத்திர பேச்சாளர்களாக தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். அரையிறுதி சுற்று எதிர்பார்த்ததை விட கடுமையாக இருந்ததாக போட்டி நடுவரான வழக்கறிஞரும் தமிழ் ஆர்வலருமான கனல் வீரன் தெரிவித்துள்ளார்.
மிக சரியாக தெளிவாக பலவற்றை மிக நுணுக்கமாக ஆய்ந்து எங்களால் முடிந்த மட்டில் சிறந்த நால்வரை இறுதி சுற்றிற்கு தேர்வு செய்து அனுப்பி வைத்திருக்கின்றோம். ஆனாலும் உள்ளபடியே ஒரு உண்மையை சொல்ல வேண்டும். காரணம், இந்த அரையிறுதி சுற்றில் நான்குக்கும் மேற்பட்ட மாணவர்கள் மிக சிறந்த படைப்பை வெளிப்படுத்தியிருந்தார்கள். இருந்த போதிலும் நான்கு பேரை மட்டுமே இறுதி சுற்றிற்கு அனுப்ப வேண்டிய ஒரு கட்டாய சூழல். ஆக அந்த சிறந்த படைப்புகளுள் மிக சிறந்த நனி சிறந்த படைப்பை வழங்கிய நான்கு மாணவர்களை இறுதி சுற்றிற்கு தேர்வு செய்திருக்கின்றோம். ஒவ்வொரு வருடமும் இறுதி சுற்று என்பது மிக கடுமையாகவே இருக்கும். இந்த ஆண்டும் அதற்கு விதிவிலக்காக இருக்காது எனவே என்றே நினைக்கின்றேன். காரணம், நாங்கள் தேர்வு செய்த இந்த நான்கு மாணவர்களும் சிறந்த படைப்பை வழங்கக்கூடியவர்கள். அன்றைய நாள் அவர்கள் தங்களுக்கு எதிராக முன்வைக்கப்படுகின்ற கருத்தை எப்படி மறுத்து தங்களுடைய கருத்தை நிறுவுகின்றார்கள், நடுவர் கேள்விக்கு எப்படி நல்லதொரு பதிலை வழங்குகின்றார்கள் என்ற கூறுகளை ஆய்வு செய்து வெற்றியாளரை நாம் தேர்வு செய்யவிருக்கின்றோம்.
அரையிறுதி சுற்றில் இருபது போட்டியாளர்களின் பேச்சாற்றலும் மொழிவளமும் பிரமிக்க வைத்ததாக இணை நடுவரான முனைவர் ரஹீம் கமாலுடீன் கூறினார். இந்நிலையில் மாபெரும் இறுதி சுற்று அதன் பெயருக்கு ஏற்றால் போல் அதிரடியாக இருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை எனவும் தனது எதிர்பார்ப்பை வெளிப்படுத்தினார்.
நாங்கள் வந்து இந்த நான்கு நட்சத்திரங்களை மாணவர்களை நாங்கள் தேர்வு செய்திருக்கோம். இருந்த போதிலும் இறுதி சுற்றுக்கு த தேர்வு செய்யாத மாணவர்கள் நீங்களும் எங்களுக்கு எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்களும் வந்து வெற்றியாளர்களே. இந்த வேளையில் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துகள். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் டிசம்பர் மாதம் முதல் வாரத்தில் நம்மளுடைய இறுதி சுற்று நடக்க போகுது. கண்டிப்பாக இந்த இறுதி சுற்று அரை இறுதி சுற்றோட இன்னும் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ரொம்ப உற்சாகமாக இருக்க போது, ரொம்ப பயங்கரமாக இருக்க போது. எங்களுக்கே பயமாக இருக்குது. ஏன்னா மாணவர்களோட அந்த பேச்சு திறமையை பார்த்து நாங்களே ரொம்ப வியந்தோம். இந்த பன்னிரெண்டு வயதில் வந்து இப்படியெல்லாம் மாணவர்கள் வந்து அவங்களோட சிந்தனை மு முதிர்ச்சி, அவங்க பேசும் அந்த திறன், அந்த ஆளுமை, அந்த பர்சனாலிட்டி, இதெல்லாம் ரொம்ப நனிச்சிறப்பாக இருந்தது. நிச்சயமாக இந்த நான்கு நட்சத்திரங்கள் அந்த இறுதி சுற்றுல வந்து களம் இறங்க போகிறாங்க. கண்டிப்பாக நிச்சயமாக ரொம்ப சிறப்பாக இருக்கும். நாங்களும் ரொம்ப ஆர்வத்தோட வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இவ்வாண்டுக்கான மாபெரும் இறுதி சுற்று எதிர்வரும் டிசம்பர் மாதம் நேரடி நிகழ்ச்சியாக கோலாலம்பூரில் நடத்த திட்டமிடப்பட்டிருக்கிறது. இந்நிகழ்ச்சியின் போது மாபெரும் இறுதி சுற்றோடு அரையிறுதி சுற்று போட்டியாளர்களுக்கான பரிசளிப்பு அங்கமும் இடம்பெறும். தமிழ் பள்ளி மாணவர்களின் மொழித்திறன், சிந்தனை ஆற்றல், பேச்சுத்திறமை ஆகியவற்றை வளர்க்கும் சமூக கடப்பாடோடு Vanakkam Malaysia தொடர்ந்து இப்போட்டியினை ஒவ்வொரு ஆண்டும் நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது.
ஜிஐஎஸ்பி ஹோல்டிங்ஸ் செண்டரியான் பெர்ஹாட் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியான நசிருடீன் அலி உட்பட மேலும் இருபத்தோரு பேர் சட்டவிரோத அமைப்பில் உறுப்பினராக இருந்த குற்றத்தை இன்று நீதிமன்றத்தில் ஒப்புக்கொண்டனர். நீதிமன்றம் நசிருடீன் மற்றும் பன்னிரண்டு ஆண்களுக்கு தலா பதினைந்து மாதங்கள் சிறை தண்டனையையும் அவரின் மனைவி உட்பட எட்டு பெண்களுக்கு தலா நான்காயிரத்து ஐநூறு ரிங்கேட் அபராதத்தையும் விதித்தது. அவர்கள் அனைவரும் ஜிஐஎஸ்பிஎச் அமைப்பின் மூத்த தலைவர்கள் என அடையாளம் காணப்பட்டனர். இவ்வழக்கு தண்டனை சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்டு மேல் விசாரணை தொடரப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இக்குற்றமானது கடந்த ஈராயிரத்து இருபது அக்டோபர் முதல் ஈராயிரத்து இருபத்தி நான்கு செப்டம்பர் வரை ரவாங் பண்டார் கண்ட்ரி ஹோம்ஸ் பகுதியில் நடந்ததாக கூறப்படுகிறது. பெரிதாக கனவு காண்பவர்களுக்கு பெரிய வெற்றிகள் கிடைக்கும் என்பது ஒரு நம்பிக்கை. ஆனால் கனவு கண்டால் மட்டும் போதாது, போதிய உழைப்பும் போட வேண்டும். அப்படி அந்த நம்பிக்கை மற்றும் உழைப்பின் சான்றாக திகழ்கிறார் சிலாங்கூர் பூச்சோங்கை சேர்ந்த உதயகலா ரத்னவேலு. நவம்பர் ஐந்து முதல் ஏழு வரை பூச்சோங்கில் உள்ள தன் வீட்டிலேயே கேக் பாரடைஸ் எம்பையர் நிறுவனத்தின் நிறுவனரான உதயகலா நாற்பத்தி எட்டு மணி நேரம் இடைவிடாது கேக் சமைத்து கின்னஸ் உலக சாதனை முயற்சியில் இறங்கி அதில் வெற்றியும் கண்டுள்ளார். இம்முயற்சியில் நானூறுக்கும் மேற்பட்ட கேக்குகள் தயாரிக்கப்பட்டன. ஒவ்வொன்றும் அவரது உழைப்பையும் அன்பையும் பிரதிபலித்தன. அவர் தொடங்கிய சாதாரண முயற்சி இன்று மலேசியாவின் பிரபலமான பேக்கிங் வர்த்தக முத்திரையாக வளர்ந்துள்ளது. இந்த கின்னஸ் சாதனை தமக்கு சாதாரணமாக கிடைத்துவிடவில்லை என வணக்க மலேசியாவுக்கு வழங்கிய பேட்டியில் உதயகலா கூறினார்.
ரொம்ப அப்ரூவல் கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறம் நிறைய டாக்குமெண்டேஷன் வந்துட்டு நான் புரிஞ்சுக்கிறதுக்கே ரொம்ப நேரம் எடுத்துக்கிச்சு, ரொம்ப நாள் எடுத்துக்கிச்சு. ஸோ அதனால் வந்துட்டு அது மூலயமா நிறைய கற்றுக்கிட்டேன், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் இப்படி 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 ஒரு சாதனை படைக்கணும்னா இந்த கரடு முரா முரடான பாதையில் போகணும்னு ஆச்சு. அது என்னென்ன கஷ்டங்கள் என்னால் குறிப்பிட்டு சொல்ல முடியாத அளவுக்கு நடந்தது. Baking, it's not my passion, it's not my work. Okay, நான் பிஸ்னஸ்லாம் முடிச்சிருக்கேன். பேக்கிங் வந்து just like that it came to my. நான் அந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னுக்கு கூட செல்ஃப் தாட் பேக்கர் தான். எனக்கு எந்த ஒரு எஜுகேஷன் இதை பற்றி எதுவுமே தெரியாது. கொஞ்சம் கொஞ்சமாக நானே கற்றுக்கிட்டு நானாக செஞ்சது தான் இது. அப்போது எப்போ நான் ஆர்டர் வந்தாலும் விடிய விடிய like twenty four hours, forty eight hours, thirty six hours, seventy two hours அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் செஞ்சு பழக்கமானது. Why not I try, give it a try அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு ஆசைப்பட்டு அவங்க எனக்கு சேலஞ்ச் பண்ணது ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ். ஸோ அவங்க இல்லைன்னா நாங்கள் இல்லை, இப்போ நான் மட்டும் தூங்காமல் இல்லை, என்னோட ஃபேமிலியே தூங்காமல் இருக்காங்க. என்னோட கசன்ஸ், என்னோட ஃபேமிலி, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே என் கூட என்னோட சுற்றி இருக்கிறவங்க வந்து நான் தூங்கக்கூடாதுன்னு அவங்க தூங்காமல் என் கூட ரொம்ப என் கூட சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அப்பா அப்பா அம்மா வந்து இல்லைன்னா, நான் இங்கே இல்லைன்னா எல்லா விதத்துலேயும் அவங்க சப்போர்ட்டிவாக இருந்தனால தான் நான் இங்கே வந்தேன்.
ஏராளமான சவால்களை எதிர்கொண்டாலும் அதில் நிறைய அனுபவங்களையும் அவர் கற்றுக்கொண்டுள்ளார். முறைப்படி பயிற்சி எதுவும் செல்லாமல் கேக் தயாரிப்பை கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கொண்டவருக்கு குடும்பத்தார், நண்பர்கள் மற்றும் நலம் விரும்பிகளின் ஆதரவும் முதுகெலும்பாக இருந்துள்ளது. இவ்வேளையில் அம்முயற்சியில் மகளுக்கு வேண்டியவற்றை செய்து கொடுத்து ஊக்கப்படுத்திய பெற்றோர் இன்று அவரின் சாதனையால் பூரித்து போயுள்ளனர்.
என் மகள் வந்து உதயகலா வேலு, அவங்களுக்கு சாதனை படைச்சது ரொம்ப பெருமையாக இருக்குது. என்கிட்ட ஆரம்பத்தில் சொன்னாங்க, இப்படி செய்யணும்ப்பா இப்படி செய்யணும்ப்பா அப்படின்னு. இல்லைம்மா, உனக்கு எது தெரியுதோ தெரியுப்பதோ அருமையாக நீ செய், நான் உனக்கு ஒன்றும் தடங்கல் மாட்டேன், என்ன வேணால் செய், எல்லாமே நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுவேன். அதை நினச்சி தான் சொன்னேன், நீ எல்லாத்தையும் செய்யுமா, ஆனால் பொறுமையாக அழகாக டீல் பண்ணி பொறுமையாக செய்யுங்க, எதையும் நம்ம அச்சீவ் பண்ணலாம் அப்படின்னாங்க. சரிம்மா எல்லாத்தையும் செய்ய சொல்லி அது வந்து ரொம்ப காலமாக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நான் சரி எல்லாத்தையும் எந்த தடங்களும் பண்ணல, என்ன வேணும் கேளு, உனக்கு எல்லா ஏற்பாடும் நான் செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லி நான் விட்டேன். அதை மகளை வந்து ஒவ்வொரு நாளும் பார்க்குறப்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, என்னடா தூக்கம் இல்லாமல் இருக்கேன் அப்படின்னு.
இந்த சாதனை முயற்சி வெறும் எண்ணிக்கைகளுக்காக அல்ல, இது பெண்களின் முன்னேற்றம், தொழில் முயற்சி மற்றும் மலேசியாவின் உறுதியான மனப்பாங்கு ஆகியவற்றை கொண்டாடும் நிகழ்வாகும். திடமான உழைப்பும் தொழில் பக்தியும் சேர்ந்தால் கேக்குகள் மட்டுமல்ல, வரலாறும் உருவாகும் என்பதை உலகிற்கு நிரூபித்துள்ளார் உதயகலா.
New Skechers AeroBurst, running shoes that push the laws of aerodynamics. It all starts with Skechers Hyperburst technology, supercritical foam that gives AeroBurst unbelievable response and propulsion, plus a carbon-infused H-plate that returns more energy. Skechers AeroBurst.
தீபாவளியின் உண்மையான அர்த்தமே ஒளியையும் அன்பையும் பரப்புவதாகும். இதையே செயலில் காட்டியுள்ளனர் கிடா யுயுஎம் எனப்படும் வடமலேசிய பல்கலைக்கழக இந்திய மாணவர்கள். அறம் செய் தீபாவளி ஈராயிரத்து இருபத்தைந்து என்ற தன்னார்வ திட்டத்தை மாணவர் பிரதிநிதித்துவ மன்றத்தினர் கடந்த அக்டோபர் முப்பத்தொன்றாம் தேதி வெற்றிகரமாக நடத்தினர். இத்திட்டத்தின் நோக்கம் பொருளாதார ரீதியாக பின்தங்கிய பி ஃபோர்ட்டி இந்திய மாணவர்களுக்கு ஆதரவளித்து தீபாவளி மகிழ்ச்சியை பகிர்வதாகும். முதல் கட்டமாக சங்லூன் தமிழ் பள்ளியில் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள், கல்வி உதவிகள் வழங்கப்பட்டன. இரண்டாவது கட்டமாக யுயுஎம்மில் பி ஃபோர்ட்டி மாணவர்களுக்கு நிதி உதவி வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக தேசிய ஒருமைப்பாட்டுத்துறை அமைச்சரின் பத்திரிகை செயலாளரும் மஇகா புத்ரா பிரிவு தலைவருமான டாக்டர் சதீஷ்குமார் சங்கர் கலந்து கொண்டார். மாணவர்கள் தாங்களே நிதி திரட்டி சமூக நலனுக்காக செயல்பட்ட இந்த முயற்சி இளைய தலைமுறையின் ஒளியாக திகழ்கிறது. எனவே அன்பும் அறமும் கலந்த இளைஞர்களின் இதய ஒளியே உண்மையான தீபாவளி என மாணவர் பிரதிநிதி ஷர்வின் தங்கராஜ் தெரிவித்தார்.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிடுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
அமெரிக்க அதிபரின் விமானமான ஏர்ஃபோர்ஸ் ஒன் அமைந்துள்ள மெரிலாண்ட் மாநிலத்தின் ஜாயிண்ட் பேஸ் ஆண்ட்ரூ தளத்தில் இன்று ஒரு Suspicious package எனப்படும் சந்தேகத்திற்கிடமான பெட்டி ஒன்றை திறந்த பின்னர் அப்பகுதியில் இருந்த பலரும் உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டனர். அந்த பெட்டியில் வெள்ளை தூள் போன்ற பொருள் இருப்பதை கண்டறிந்த பின்னர் உடனே அக்கட்டிடம் காலி செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட நபர்கள் அனைவரும் சீரான உடல்நிலையில் இருப்பதாக மருத்துவ அதிகாரிகள் அறிவித்தனர். அந்த விமான தளம் அமெரிக்க அதிபர் பயணிக்கும் முக்கிய தளம் என்றும் சம்பவம் நடந்த கட்டிடமும் அதனை இணைக்கும் மற்றொரு கட்டிடமும் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கையாக மூடப்பட்டன என்றும் அறியப்படுகின்றது. அப்பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் எந்த ஒரு ஆபத்தான பொருட்களும் கண்டறியப்படவில்லை. அப்பெட்டியில் அரசியல் பிரச்சார பொருட்கள் இருந்ததென குறிப்பிடப்பட்டது. இச்சம்பவத்தின் காரணத்தை கண்டறிய அதிகாரிகள் தீவிர விசாரணையை நடத்தி வருகின்றனர்.